Twenty four I P L mini auction வந்துட்டு நெருங்கிருச்சு. டிசம்பர் பத்தொன்பது துபாயில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த நிலையில் csk ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்குங்க. அதாவது மும்பை எடுத்த முடிவு நம்ம சென்னை அணிக்கு மிகப்பெரிய லெவலில் சாதகமாக அமைந்திருக்கு என்றே சொல்லலாம். dhoni வந்துட்டு ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு என்றே சொல்லாங்க. அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சீனியர் கேப்டன் வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காரு, நான் வழி நடத்துகிறேன்னு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மும்பை டீமில் ஒரு காரசாரமான மோதல், கான்ட்ரவர்சி சர்ச்சை வெடித்ததுனால நமக்கு அப்படியே ஒரு சாதகமாக அமைந்து விட்டது என்றே சொல்லாங்க சென்னை டீமுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்குமே தெரியும், Mi team கேப்டனாக அதிகாரப்பூர்வமாக Hardik Pandya வை அப்டேட் பண்ணிட்டாங்க. எம்ஐ என்றைக்குமே வந்துட்டு ஒரு இல்லீகல் மூதாங்க எடுப்பாங்க. இல்லீகல்னா சட்டத்துக்கு முரண்பாக எடுக்கிற முடிவுங்க. சம்பந்தமே இல்லாமல் என்ன சொல்கிறது, ஜிடி டீமில் கேப்டன் பதவி கொடுத்து Hardik Pandya வுக்கு மரியாதை கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டைம் சாம்பியன் வின் பண்ணார், செகண்ட் டைம் ஃபைனல் வர வந்தாங்க. பட் அவருக்கு பணத்தாசை காமிச்சு உன்னை வளர்த்து விட்டது நாங்கள் தான்டா, Mi team நிர்வாகம், அதாவது எம்ஐ ஓனர் இருக்காங்க இல்லையா, நீ இங்கே தான் வரணும், இல்லாட்டினா உன் பிஸ்னஸ்லாம் காலி பண்ணிடுவேன்னு ஒரு மறைமுக மிரட்டல் விட்டதா ஹிந்தி ஊடகங்கள் ஒரு பரபரப்பான டாக் போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இந்த நிலையில் இவர் வந்திருக்காரு. அவருக்கு என்ன அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்குன்னா, உனக்கு பதினேழு கோடியும் கொடுத்துட்றோம், நீ தான் கேப்டன் பண்ணணும் அப்படின்னு ஹர்திக் Rohit Sharma கிட்ட ஆலோசனை பண்ணாமே Hardik Pandya கிட்ட இந்த பேச்சுவார்த்தையை பண்ணியிருக்காங்க. Rohit Sharma என்ன நினைச்சார்னா, சரி நம்ம கீழே தானே இவன் ப்ளே பண்ண போகிறான் அப்படின்னு இவரோட மைண்ட் செட் இருந்தது. Rohit Sharma வுக்கே நேற்று தாங்க தெரிய வந்திருக்கு, Hardik Pandya வை எடுத்த காரணமே கேப்டனாக மும்பை டீமில் நியமனம் பண்ணன்னு. இது மிகப்பெரிய லெவலில் ஈகோவை டச் பண்ணிருச்சுன்னு வைங்களேன் Rohit Sharma வுக்கு. என்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை முன்னெச்சரிக்கையாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டிசிஷன் எடுத்திருந்தா ஓகே, அஞ்சு டைம் நான் சாம்பியன் வின் பண்ணி கொடுத்துருக்கேன்டா, என்னையே அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லையா, என்னை ஏன் மதிக்காமல் எனக்கு இதை தெரிவிக்காமல் நீங்கள் எப்படி இந்த ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி மும்பை டீம் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு பரபரப்பான கான்ட்ரவர்சி போயிருக்கு. Hardik Pandya வை என்கிட்ட சொல்லாமல் தானே நீங்கள் கேப்டனாக நியமனம் பண்ணியிருக்கீங்க, உங்களோட பிளானாக இருந்திருக்கு, நான் மும்பை டீம்லேருந்து குயிட் பண்ணிக்கிறேன்னு, அதாவது குட் பண்ணிக்கிறேன்னு அவர் விலகிறாருங்க. மிக விரைவாக அதிகாரப்பூர்வமாக விலகிடுவார். சேம் டைம் விலகிய அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா csk டீமுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறதா ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ipl தான் dhoni யோட கடைசி ipl, ஓகேவா. அதுக்கப்புறம் சென்னை டீமை வழிநடத்த ஒரு சரியான கேப்டன் தேவை, ஒரு பிராண்ட் உள்ள கேப்டன் தேவை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா Rohit Sharma வை நம்ம dhoni யும் அண்ட் csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நன்மைக்கே மாதிரி Rohit Sharma வும் கண்ணை மூடிக்கிட்டு சைன் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. இந்த நிலையில் அதாவது Rohit Sharma டுவெண்ட்டி ஃபோர் ipl ல கூட சென்னை டீமுக்கு விளையாட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதிகாரப்பூர்வமாக டுவெண்ட்டி ஃபைவ்ல csk டீம் கேப்டனாக விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. அந்த அக்ரிமெண்ட்டுக்கு முழுவதும் ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த இயர்லேருந்தே அவர் வெளிவர வாய்ப்பு இருக்குங்க Rohit Sharma. ஆனால் அவருக்கு ஆல்ரெடி என்ன சொல்கிறது, இந்த இயற்கான பேமெண்ட் வாங்கிட்டாராமா, டுவெண்ட்டி ஃபோர் ipl க்கான பேமெண்ட் Mi team கிட்ட. ஆனாலுமே அதை கொடுத்துட்டு அவர் விலகிட்டு சென்னை டீமில் இணைய அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் தகவல் வந்திருக்குங்க. பட் டுவெண்ட்டி ஃபைவ் ipl ல அவர் தான் csk டீம் கேப்டனாக செயல்படுவார் என்றும் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்கு.